Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
தெய்வ வழிபாடுன்னு சொல்லும்போது நமக்கு நினைவில் வர்றது பிரசாதம் தான். நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்றது கரெக்டா, இல்லை நிவேதனம் சொல்றது கரெக்டா? எது இதுல சரியான வார்த்தை சொல்லுங்க.
இது விட்டுருங்க. நைவேத்தியமா நிவேதனமா அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எது சொல்கிறது அப்படிங்கிறது முதல்ல அது எதுக்கு பண்ணுறோம், முதல்ல அது எதுக்கு பண்ணுறோம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் சங்ககால நூல்கள்லேயும் இருக்குது. இதுக்கெல்லாம் நான் பாட்டை இப்போ சொல்லலை, நேரம் இல்லாததுனால என்ன பண்ணுறது, கொட்டி கிடக்கு தமிழில். இப்போ நைவேத்தியம் ப பண்ணுறோம்ல, ஆ இல்லை அந்த பிள்ளைட்டையே கேட்டுவிடுவோம்.
ம்
நைவேத்தியம் பண்ணுறீங்களடாம்மா சாமிக்கு, ஆ என்ன நைவேத்தியம் பண்ணுற?
ம் ம் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், பாயாசம், பால்.
ஆ ஏ பாருங்க, எங்கள் தாத்தாவுக்கு வயிற்ற பசி, எதையான ஒரு வாழைப்பழம் தேங்காய்னு சொல்கிறத விட்டுட்டு சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், பாயாசம் இப்போ போகிறோம் என்ன அம்மா நான் பார்த்துக்கிறேன்டாம்மா. ஆ நைவேத்தியம் பண்ணுறது எதுக்கு?
சாமிக்கு ப பசியா இருக்கும். சாமிக்கு நம்ம ஏதாவது உணவை படைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும்.
ஆ போருமா, சாமிக்கு பசியாக இருக்குமா? ஒருபோதும் அல்ல, ஒருபோதும் அல்ல. இதை அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி மாணிக்க வாசகர் வாக்கு. இது எல்லாம் அவன் அருள் இல்லை என்றால் இவ்வளவு நம்ம கிடச்சிருக்காது. ஆங்கிலேயர்கள் ஒத்துக்கிறாங்க, நம்மூருக்கு கேஸு தான் சிலது. அறுபது வருஷ காலமாக அடியோட தொடச்சி முழுங்கியாச்சு, தெரியுதா? பா. ஆனால் இன்றைக்கும் இந்த நாட்டுப்புறத்தில் இந்த அந்த கிராம மக்கள் இருக்காங்களே, சாமியா சாமியா அதுங்கள்லாம் எதுவாக இருந்தாலும் சரி அந்த நைவேத்தியம் பண்ணிட்டு அதா சாமி அவன் உள்ளே உட்காந்து பேசுவான், அந்த அம்மா உள்ளே உட்காந்து பேசுவியா, சந்தேகமும் கிடையாது, சத்தியம். ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை உக்காந்து அப்படி படைச்சிட்டு அவங்க அட என்ன உள்ள பார்த்து பார்த்துக்கிட்டே இருக்க ஐயா, இந்தா உழுந்து கும்பிடுன்ற உழு சே உழுந்து கும்பிட்டுட்டு அவங்க எழுந்து போவாங்க. எழுந்திருக்கும் போதே இந்த அழுக்க சோத்துக்கு வழி இல்லை, அன்றைக்கி ஏதோ கிடச்சது வச்சு ஏதோ பொங்கல் சக்கரை பொங்கல் அது இதுன்னு பண்ணியிருக்காரு. அந்த இடத்துல ஒரு மாடு போகும், பசு மாடு. இத்தினூண்டு ஒரு வாழை இலையில் ஒரு கை பொங்கல் எடுத்து வச்சு, இந்த பிள்ளை இது கொண்டு அந்த மாட்டுக்கு நீ கொடுத்துட்டு வா. ஏன் இவர் கொடுத்து ஆவாதா? இல்லைங்க, இவருக்கு மாட்டுக்கிட்ட பயம். அதெல்லாம் இல்லையா, என்னையா கலாச்சார பூமி. அடுத்த தலைமுறையையும் இவ்வாறு ஜீவராசிகளிடம் அன்போடு இருன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடத்தை நடத்தக்கூடிய ஞான பூமி இது. இதுக்கு தான் நைவேத்தியம். நாம் நைவேத்தியம் பண்ணுறது சாமி ஏற்றுக்குதா? சொல்லுடாம்மா, தைரியமாக சொல்லு தாத்தாட்ட, என்ன பயம்?
நெய்வேத்தியம் ஏத்துக்கிறது அப்படின்றது தான் நம்மளோட எண்ணத்துலயும் வரும்.
அதெல்லாம் சொல்லி அப்படியே சும்மா அப்படியே சுற்றி முறுக்கு புழியக்கூடாது. நே நைவேத்தியம் பண்ணுறோம். இப்போ ஒரு டஜன் பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணுறோம். நைவேத்தியம் முடிஞ்சு போச்சு, சாமி ஏற்றுக்குச்சா?
சாமி ஏத்துக்கிட்டது பிறகு தான் நம்ம சாப்பிடுறோம்.
இப்போ எப் எவ்வளோ அழகாக பார்த்தீங்களா இந்த காலத்து பிள்ளைங்க. நாம் தடுக்கலை பாஞ்சா அதுங்க கோலத்தில் பாஞ்சிரும், இழுத்து கொண்டு போய் அமுத்திரும் உள்ளார. சாமி திருப்பி திருப்பி நான் கேட்குறேன், சாமி ஏற்றுக்குச்சு உனக்கு எப்படி தெரியும்?
நம்ம வேண்டுதல் வேண்டி நம்ம
த அம்மா திருப்பி திருப்பி அதெல்லாம் முறுக்கு புழியக்கூடாதுன்னு சொல்லிட்டேனே, சந்தேகப்படாத. ஏன்னா இதை அடுத்த கேள்வியாக கூட நாம் வைத்து கொள்ளலாம். நாம் நைவேத்தியம் பண்ணுறோமே, சாமி சாப்பிடுதா ஏற்றுக்குதா? இது ஒரு கேள்வியாக கூட தனியாக வச்சுக்கூடாமா?
ம். ம்.
இந்த காலத்தில் நடந்த கதை. இந்த மாதிரி ஒரு இளைஞன் இளைஞன் ரொம்ப படித்த பிள்ளையாண்ணா, ரொம்ப நல்ல படிச்சு. அப்போ ஒரு தடவை சிருங்கேரி பெரியவாட்ட போயிருக்கான். கொஞ்சம் அடிக்கடி போயிட்டு வர்ற பிள்ளையாண்டான் தான். முழுது நமஸ்காரம் பண்ணி எழுந்து நின்னான். அப்போ சுவாமிகள் கேட்டார், என்னடா என்னவோ கேள்வி கேட்குற தோரணை தெரியறதே, என்ன விஷயம் கேளு. இல்லை, தப்பாக நினச்சக்கூடாது பெரியவா, கோச்சக்கூடாது அப்படின்னு. என்ன வேணும் கேளுடா, நீங்கள் என்ன சொன்னாலும் தாங்கிக்கிறதுக்கு தானே உட்காண்ட்ருக்கோம் அங்கே, கேளு, அதெல்லாம் ஒன்றும் அதைரியப்படாத கேளு. நாம் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறோம் இல்லையோ? ஆமாம், நைவேத்தியம் பண்ணுறோம், அது சுவாமி ஏற்றுக்கிறதா? இல்லை. உனக்கேண்ட அந்த சந்தேகம் வந்தது? இல்லை, நான் ஒரு ஆறு வாழைப்பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணுறேன், சுவாமி ஏற்றுக்கிறாரா? ஏற்றுக்கிறாருனாக்கா நான் வச்சு ஆறு வாழைப்பழமும் அங்கேயே தானே பெரியவா இருக்குது, அதில் ஒரு காம்பு கூட கிள்ளலை, அது அப்படியே முழுசாக இருக்குது, நான் தான் சாப்பிட்றேன், சுவாமி ஏற்றுக்கிறதுன்னு எப்படி சொல்கிறேன்? அப்புறம் நீங்கள் இதெல்லாம் ஒத்துக்க முடியாது தாத்தா, இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எங்களாலெல்லாம். ஓஹோ, அப்படியாடா குழந்தை.
சரி, அது போட்டோம். ஆமாம், நீ இப்போ எங்கேருந்து வர முதல்ல அதை சொல்லுடா, நம்ம அதை பார்ப்போம் வா. மகான்களிடம் பேசும்பொழுது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்ம என்னவோ அவங்க பார் தெரியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம், கவுத்து விட்டுடுவாங்க, அடி தாழ முடியாது நம்மளால். அது எச்சரிக்கையாக இருங்கள். இவர் கேட்டார், வாடா அது பாப்பா, அம்மா நீ எங்கேருந்து வர? ஒரு சொல்லிவிட்டான். போன தடவையே சொன்னேனே பெரியவா, நூறு தடவை சொல்ல நான் தெரிஞ்சுக்கிறேன் சொல்லிட்டான். என்ன படிச்சிருக்க? படிச்சது சொல்லிட்டான். என்ன வேலை பார்க்குற? வேலை பார்க்குறது எல்லாம் சம்பளம் கும்பளம் அது எல்லாம் விசாரிச்சுட்டாச்சு. எப்படி கொண்டு போகிறாரு பாருங்கோ. மகான்கள்ட்ட இருந்து எதையாவது தெரிஞ்சுக்கப்படாதா? ஆமாம், சமஸ்கிருதம் தெரியுமா? தெரியும் தெரியும் பெரியவா, தெரியும் பெரியவா, நன்னா தெரியும். ஓஹோ, பகவத்கீதை தெரியுமா? தப்பாக நினச்சிக்கப்படாது, அதில் பரிச்சயம் கிடையாது பெரியவா. அப்படியா? அங்கே கோஷம் என்னடா கோஷம்னா பார்க்குற இப்படியே? ஆ, அந்த பையன் பார்த்தா மாதிரியே அந்த பொண்ணு பார்க்குறா. கோஷம்னா வேறு எதுவும் இல்லை, லைப்ரரிங்கிறீங்களே நூல் நிலையம் அது. அங்கே பகவத்கீதை புஸ்தகம் இருக்கும், போய் வாங்கிட்டு வா, எடுத்துன்னு வா. எடுத்துன்னு வந்தாச்சு. அதில் என்ன பண்ணினார் அவர், ஒரு ஸ்லோகத்தை எடுத்து கொடுத்து, இந்த இதில் பரித்ராணாய இந்த ஸ்லோகத்தை மனப்பாடம் பண்ணிட்டு வா போ. பெரியவா நான் கேள்வி கேட்டேனே, எப்பா என்னைக்கானு ஒரு நாளைக்கு பதில் சொல்லிடுவேன்டா, இப்போ நான் சொன்னது நீ செய்ய, அப்புறம் நீ சொல்கிறத நான் செய்கிறேன். எடுத்துன்னு போய் பரித்ராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிருத்தாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு ஒரு வழியாக அரை மணி நேரம் ஆச்சு. இந்த ரெண்டு வரி மனப்பாடம் பண்ண பண்ணிட்டு வந்துட்டான். பெரியவன் மனப்பாடம் பண்ணிட்டேன், எங்கே சொல் சொல்லு. பரித்ரா இல்லை என்ன அவசரம், புஸ்தகத்தை என்கிட்ட கொடு. இல்லை பெரியவா சரியாக சொல்லிவிடுவேன். என்கிட்ட கூடேன்டா. வாங்கி கையில் வச்சுட்டார். ஆ சொல்லு, ஆனால் அவசர அவசரமாக சொல்லக்கூடாது, மெல்லமாக பதம் பதமாக வார்த்தை வார்த்தையாக நிறுத்தி சொல்லிட்டு போகணும். சரி, பரித்திராணாய ஆ சரியாக இருக்குது, சாதுனாம் ஆ சரியாக இருக்குது. அதை சொல்லி முடிச்சிட்டான். ஏய் சரியாக சொல்லிட்டுடா, பலே பேஷ் இப்படின்னு குஷி. அவருக்கு நான் கேட்ட கேள்விக்கு அவருக்கு பதில் சொல்ல தெரில. எப்படி நான் சொல்லி அடிச்சிட்டேன்ல, பாராட்டு வாங்கிட்டேன் அப்படின்னு அவன் நினச்சிட்டு இருக்கான். இப்போ கேட்டார் கேள்வியை, அதுதான் மகா மகான்கள். ஆமாம், இப்போ நீ ஒரு ஸ்லோகம் சொன்னியோ இல்லையோ, பகவத்கீதை பெரியவா அப்படின்னா, அதான்டா அது நீ எங்கேருந்து எடுத்துக்கிட்ட?
என்ன பெரியவா இப்படி கேட்குறேள்? உங்கள் கையில் இருக்கிற புஸ்தகத்துலேருந்தான் பெரியவா அதை எடுத்துக்கிட்டேன். ஏய், பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது பெரியவா கிட்ட. இல்லை பெரியவா, நான் சத்தியமாக உங்கள் கையில் இருக்கிற அந்த புஸ்தகத்தை நீங்கள் தானே பெரியவா கொடுத்தேன், அதுலேருந்து தான் எடுத்துக்கிட்டேன். அப்படின்னாக்க இது இந்த புஸ்தகத்துலேருந்து தானே எடுத்துட்டேங்கிற, அதுக்கு தான் நான் வாங்கி நீ சொல்லும்பொழுது அப்பப்போ அதை சோதனை பண்ணி பார்த்தேன். நீ சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அதில் அப்படியே இருக்கேடா, இன்னும் நீ இதுலேருந்து தான் எடுத்துட்ட அப்படின்னாக்க இதில் அந்த ஸ்லோகம் இருக்கக்கூடாது இல்லையோ? ஆ, ஆனால் எல்லாம் இதில் இருக்க, அப்புறம் இதுலேருந்து தான் எடுத்துட்டேன் அப்படிங்கிற நீ இன்னும் ஓ மூலமாக இந்த ஸ்லோகம் எங்கெல்லாம் போக போகிறதோ, எத்தனை ஆயிரம் பேருக்கு போக போகிறதோ தெரியல. கொஞ்சம் குழம்பினா, இல்லை பெரியவா அது இப்படி இது வந்து அது பார்த்துக்குது. என்னடா அது இத்தனுடைய ஜீவன் உக்காந்து இதை பார்த்த, இதிலிருந்து நீ எடுத்துக்கொண்டால் இன்னும் ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு போய் சொல்லுவாய். ஆனால் இது இதில் இருக்கு, ஒன்னால் இப்படி பார்வையிலேயே கிரகித்து கொள்ள முடியும் அதனுடைய சக்தியை என்றால், பகவானால் நீ பண்ணுற நேவேத்தியத்தை தொழ தொழ விழாமல் விரியாமல் தொடாமல் அங்கீகரிக்க முடியாதா அப்படின்னு கேட்டார். அழுதுட்டான் அழுதுட்டான் அவன் கையை கூப்பி தலைமையில் வச்சுக்கிட்டு, பெரியவா நான் கேட்ட கேள்விக்கு என்கிட்டேருந்தே பதிலை வர வச்சேன் பாருங்க, பொழுது நமஸ்காரம் பண்ணினான். ஆகவே இன்றைய இளைய தலைமுறை வாத பிரதிவாதங்கள் செய்கிறாங்கன்னு கோச்சுக்காதீங்க இதுகள்கிட்ட. அவர்களுக்கு புரியும்படியாக நாம் சொன்னால் இவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். நாடும் நலம் பெறும், வீடும் நலம் பெறும்.
இவ்வளவு நேரம் ஆன்மீக சிந்தனையோடு பல தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம்மா. Tamil Janam நேயர்கள் அனைவருக்கும் இவ்வளவு நேரம் உட்கார்ந்து கேட்டீர்கள் அல்லவா, அவ்வளவு பேர்களுக்கும் எல்லா விதமான மங்களங்களையும் அருள வேண்டும் என்று காஞ்சி குருநாதர்களையும் அம்பாளையும் பிரார்த்தனை செய்து கொண்டு, அந்த பரம்பொருளும் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.